மைக்கை பிடுங்கி அண்ணாமலை பெயரை சொன்னதும் அம்மா கொடுத்த பதில் ஒட்டுமொத்த தமிழக அரசியலும் மாறியது. தேர்தல் நேரத்தில் மக்கள் கருத்துக்களை பலரும் பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர். இந்த நேரத்தில் மக்கள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் போது அது மக்கள் மத்தியிலேயே வைரலாகிறது. இந்த நிலையில் கோவையில் மக்களிடம் கருத்துக்களை கேட்டோம். நீங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள் என கேட்டபோது பெண் ஒருவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். அப்போது அருகில் நின்ற பெண், இந்த முறை என் ஓட்டு அண்ணாமலைக்குத்தான், அவர்தான் வரணும் என கூறி ஒரு 2 நிமிடம் தனது கருத்தை பெண் தெரிவிக்க சாமானிய மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
அவங்க தான் கடவுள் கையில தான் இருக்கு, மனுஷன் கையில எதுவும் இல்லை. யாரு கடுமையா பத்தி இருக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க.
யாருக்கு இருக்கு அந்த பத்தி?
எனக்கு annamalai வரணும்.
அந்த பத்தி
சொல்லுங்கம்மா.
annamalai வந்து வந்து ஊரை உலகத்தையுமே கையில பிடிக்கணும் annamalai. அவர் வந்து கையில பிடிச்சாதான் நான் உயிரவே விடுறது. அந்த மாதிரி எனக்கு ஒரு வைராக்கியம் இருக்குது தெரியுமா?
ஏம்மா
அப்படிதாங்க.
எதனால அவர் பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் பேசுறது எல்லாமே கரெக்டா தான் இருக்குதுங்க. 190% அவர் பேசுறது வந்து உண்மை பேசுறாரு, ஒழுக்கமான வார்த்தை பேசுறாரு, தப்பான வார்த்தை பேச கிடையாது. யாருக்கு உங்களுக்கோ எனக்காங்கிறதுக்காக பேச கிடையாது. அவரு எதா இருந்தாலும் நியாயமா பேசுறாரு. எந்த கட்சிக்கும் இந்த பாதிப்பு இல்லை, எந்த கட்சியும் தூக்கி வச்சு பேசுறது இல்லை. ஆனா அவர் வந்து கரெக்டா பேசுறாரு, நல்லா பேசுறாரு.
உங்க வயசு என்னம்மா?
என் வயசு 57 ஆச்சுங்க சார்.
எவ்வளவு பேரை பார்த்துருப்பீங்க, annamalai பிடிக்க காரணம் என்ன?
annamalai வந்துங்க பேச்சுல கரெக்டா இருக்குது, செயல்லையும் கரெக்டா இருக்கிறாரு. ஆமா இருக்கிறாங்க.
மற்ற அரசு எதுவும் இல்லையா? அப்ப
ஆனா அவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு.
என்ன சொல்றாங்க, என்ன செய்யறாங்க?
அது அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும். நாங்க தான் சொல்லணுங்கிறது தெரியாதுங்க.
சொல்றேன் கேட்டுக்கோங்க. இது உண்மை, நீங்க வெளியிடுறீங்க இந்த செய்தி நான் சொல்றேன். அதாவது வந்து எங்க அம்மா ஓஏ பணம் வாங்குறாங்க. 2017ல இருந்து அந்த அம்மா செத்ததுல இருந்து, என் பேரு சிவகாமி, நான் வந்து செல்விதான் கல்யாணம் பண்ணிக்கல. ரேஷன் கடையில் வந்து 5 கிலோ அரிசி மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறேன், ஒத்த பொருள் கிடையாது எனக்கு.
ஏன்?
அதான் எல்லாம் திருடிட்டு இருக்கிறது தான். சோழாமலத்து ரேஷன் கடை தான். போட்டு விடுங்க, செய்தின்னு சொல்லுங்க. எனக்கு பயமே இல்லை, யாருக்குமே பயந்துக்க மாட்டேன்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.